Friends, back to Bhavani lifestyle. என்ன தான் நான் தினம் மாங்கு மாங்குன்னு அஞ்சு ஆறு வீடியோவும் ஷார்ட்டும் போட்டாலும் பார்க்குறவன் பார்க்குறீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. நான் என்ன செய்யட்டும் உங்கள்கிட்ட? எனக்கு உங்கள் வீ வீடும் தெரியாது. வீடு தெரிஞ்சாலும் இந்த வீட்லையாவது சண்டையாக போடுவேன், ஏன் இப்படி கொடுமைப்படுத்துறீங்கன்னு. உங்களுக்கே நல்லா இருக்கா? ஒரு கையால் ஒத்த விரலால் ஒரு அமுக்கு அமுக்கணும், அதை நான் பெரிய மலையாக உடைக்கணும். உங்களை நான் மலை உடைக்கிறேன்னா இல்லை உங்கள் சொத்துல பங்கு கேட்குறேன்னா? ஒன்றும் இல்லைல்ல. அப்போ ஏன் அந்த வேலையை செய்ய மாட்டேங்கிறீங்க? என் மனசெல்லாம் நொந்து போகுது, என் மனசெல்லாம் உடஞ்சி போகுது. நான் எதை எதை நினச்சி தான் கவலைப்படட்டும் எனக்கும் தெரில. நான் எதை எதை நினச்சிலாம் கவலைப்பட போகிறேன்னு எனக்கும் தெரியல. என் கவலையும் வருத்தம் உங்களுக்கு பெருசாக எதுவும் புரியும்னு நினைக்கிறேன். பார்க்குறீங்க, ஆனால் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்படி என் மேலே என்னதான் உங்களுக்கு விரோதம் சொல்லுங்கள். விரோதம் இருந்தால் வந்து வீட்டில் வந்து நாலஞ்சு அடித்து போட்டு போயிருங்க. அடிச்சுட்டாவது லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுறீங்களா பார்க்கலாம். சரி விருங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லாததை நான் ஃபோர்ஸ் பண்ணி செய்யுன்னு சொல்கிறது நியாயம் இல்லை. அடிக்கடி சொல்லி சொல்லி உங்க நீங்களும் புரிய மாட்டேங்கிறீங்க, எனக்குமே கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் என் மேலே பாசம் இல்லை, அதான் சொல் பேச்சு கொஞ்சம் கேட்க மாட்டேங்க. அதனால நான் வந்து மனநோயாளியாக பாதிச்சிரும் பயமாக இருக்குது எனக்கு. சும்மா அவுத்து போட்டு ஆடுற வீடியோக்கெல்லாம் லைக்கும் சப்ஸ்கிரைபரும் ஷேரும் பறக்குது. அதனால் நான் ரொம்ப அதனால் நான் ரொம்ப வருத்தமாக இருக்கேன். அதனால் உங்கள்கிட்ட நான் பேசவே கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு நான் ஒரு சாக்கடை, சாக்கடைக்கு போக்கடை இது மாதிரி உங்கள் காலிலே வந்து விழுறேன். உங்கள்கிட்ட நான் உங்கள் சொத்தே எழுதி கேட்குறேன், இல்லை உங்கள் சோத்தில் பங்கு கேட்கணும். ஒத்த விரலை தானே கேட்குறேன், விரல் எனக்கு இல்லை, லேசாக இப்படி டச் பண்ணால் போதும். எதுக்கு இதுக்கு?
உங்களை விட்டு யார் இருக்காங்க எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னா நான் அழுதுருவேன். ஆமாம் ஆமாம், சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்கள்கிட்ட நான் என்ன கேட்குறேன்? ஒரு லைக்கும் சப்போர்ட் தான் கேட்குறேன். நீங்கள் ஏழாயிரம் சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, ஆனால் என்ன செய்ய மாட்டேங்கிறீங்க? லைக்கை போட மாட்டேங்கிறீங்க. அது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. ஆமாம்,
தூங்குறவங்களை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்பவே முடியாது. அதை மாதிரி நீங்கள் என்னை பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அது ஏன்?
இவர் கேட்காரு, ஏன்டி கிறுக்கச்சி மாதிரி கடையில் செய்கிற வேலை செய்ய சொன்னால் இப்படி ஒப்பாரி வச்சு வீடியோ போடுறேன், இவர் வேற என்ன கொடுமைப்படுத்துகிறாரு.
அதனால் நீங்கள் மனசு பூத்து குலுங்குற மாதிரி சட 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 சடன்னு லைக்கை சிறுக்கி விட்ருங்க. பட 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 படன்னு இன்னைக்கே ஒரு லட்சம் சப்ஸ்கிரைப் ஆக்கி விட்ருங்க. ஆமாம், என்ன நிறைய பேர் ஸ்வீட்டி சொல்கிறீங்க, கியூட்டி சொல்கிறீங்க, ஹாய் சொல்கிறீங்க, ஹலோ சொல்கிறீங்க, அவாரி சொல்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் நானும் அதை திருப்பி திருப்பி சொல்கிறேன்ல. ஒரு கம் கமெண்ட் வந்தாலும் அதை நான் ரிப்ளை உடனே கொடுத்துட்றேன். பெரிய பெரிய வீடியோவுக்கு பாருங்கள், நீங்கள் எத்தனை கமெண்ட் பண்ணால் ரிப்ளையே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் பணக்காரங்க, நான் ஏழை. ஏழைக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். இன்றைக்கே எனக்கு ஒரு லட்சம் என்ன சொல்லுவாங்க ஏழாயிரம் குடும்பம் இருக்கா, ஒரு லட்சம் குடும்பம் ஆயிரணும், அவ்வளோதான் எனக்கு ஆசை. அதுதான், எனக்கு வேறு ஒன்றுமே வேண்டாம். உங்கள் அன்பு மழை என் மேலே அப்படியே பொங்க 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 ஊற்றணும். உங்கள் அன்பு மழையில் அப்படியே நான் குடிச்சிக்கிட்டு நனைஞ்சிக்கிட்டு இப்படியே இருக்கணும். செய்வீங்களா? கண்டிப்பாக செய்றீங்க. மீண்டும் நல்ல பதிவில் டக்கு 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 டக்குன்னு சந்திக்கலாம். பாய். சப்போர்ட் பண்ணுங்க. ஆமாம், இல்லைன்னா அப்படியே கன்னத்தில் வந்து குத்திடுவேன். ஆமாம், அப்படியே காதை பிடிச்சி திரிக்கிடுவேன். சொல் பேச்சு கேட்கலாம். செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? பயந்துட்டீங்க போல். செஞ்சிருவீங்க நான் நம்பி இந்த வீடியோ முடிக்கிறேன்.